Bala Cars. இந்த ஷோரூம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Alwarthirunagar, Valasaravakkam, Chennai, இங்கே தான் இருக்குது. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா X U V five hundred ஒன்று போட்டிருந்தோம். அது போட்ட மறுநாளே போயிடுச்சு. இப்போது லேட்டஸ்ட்டாக ஒரு X U V five hundred வந்திருக்கு. அந்த வண்டியுமே உங்களுக்கு ரேட்டு கம்மி தான். அஞ்சு லட்சத்தி அறுபத்தையாயிரம் தான் கோட் பண்ணியிருக்கு. வண்டி நல்லா இருக்குது. அந்த வண்டியுமே சேம் கலர் தான். அது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட Nissan Micra, Ford Freestyle, Ford Figo, EcoSport, Nissan Terrano, Hyundai i twenty, Volkswagen Vento, இந்த மாதிரி நிறையா வண்டி வெறும் லோ பட்ஜெட்டில் இருக்குது. ரெண்டரை லட்சத்துலேருந்து வண்டி இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம அந்த Hyundai i டுவெண்ட்டியோட டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai i twenty Magna ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமாக இருக்குது. கண்டிப்பாக அந்த வண்டி உங்களுக்கு பிடிக்கும். மெரூன் கலர், பெட்ரோலு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்குது. இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கு. ஒரு லிட்ரு பெட்ரோலுக்கு இருபத்தி ஓரு கிலோமீட்டரு கிடைக்கும். அந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா தாராளமாக அஞ்சு பேர் நல்லா சுலபமாக ஃப்ரீயாக இருந்து போகலாம். வண்டி ஓட்டுறதுக்கும் நல்லா இருக்குது. டயர் பாயிண்ட்டுமே நல்லா இருக்குது. வண்டி இன்டீரியரும் நல்லா இருக்குது. நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்குது. இந்த வண்டி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வண்டி நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். ரேட்டு ரெண்டு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் ரூபா. லாஸ்ட் டைம் ஒரு வண்டி X U V five hundred பார்த்துருப்பீங்க. அதுவும் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் தான். சேம் கலர் இதே தான், சில்வர் தான் பார்த்துருப்பீங்க. இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணு silver colour X U V five hundred வந்திருக்கு. இந்த வண்டியுமே நல்லா இருக்குது. இந்த வண்டியுமே நேரில் வந்து பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த வண்டி உங்களுக்கு பிடிக்கும். இதோட டீட்டெயில்ஸ் சொல்லுதான். ரெண்டாயிரத்தி பதிமூணு X U V five hundred W six. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம். ஓனர் வந்து மூணு ஓனர். அது ஒன்று தான் மைனஸு. மற்றபடி வண்டி நல்லா இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கு. ரேட்டு நேரில் வந்து பாருங்கள். வண்டி வந்து ஓட்டி பாருங்கள். கொஞ்சம் நெகசிபிள் பண்ணிக்கலாம். டயர் பாயிண்ட் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் நல்லா இருக்குது. ஃபினான்ஸும் பண்ணிக்கலாம். நைன்டி பர்சன்டேஜ் லோனும் கிடைக்கும் அந்த வண்டிக்கு.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு X U V five hundred full top end variant வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரோடு இருக்குது. பக்கா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர்ஷிப்பில் இருக்குது வண்டி. இப்போ கஸ்டமர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சஸ்பென்ஷனு, பிரேக்கு, கிளச்சு, ஏசி டோட்டலாகவே கம்பெனியில் விட்டு வேலை பார்த்துட்டாங்க.
இப்போ கஸ்டமர் எடுத்து எந்த சர்வீஸுமே பண்ண வேண்டாம். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அபவ் எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது. ரொம்ப தெளிவாக குவாலிட்டியாக இருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் செவன் சீட்ரு தேடுறவங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் வண்டி. ஓட்டுறதுக்கே வண்டி புது வண்டி மாதிரி இருக்குது. கஸ்டமர் வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் ட்ரைவ் பாருங்கள். வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பார்த்துட்டு வண்டியோட பெர்ஃபார்மன்ஸை செக் பண்ணிவிட்டு என் ரேட்டு பேசுங்க. ரொம்ப தெளிவாக இந்த குவாலிட்டியில் மார்க்கெட்டில் வண்டி எடுக்க முடியாது. வண்டி ஓட்டுறதுக்கு உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் புது வண்டி மாதிரியே இருக்குது. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பவர் விண்டோஸ் வந்துடும், அட்ஜஸ்டபிள் மிரர் வந்துடும், மோட்டரைஸ்டு மிரர் வந்துடும், டியூல் ஏர் பேக் வந்துடுது, ஏபிஎஸ் வந்துடுது. இது கஸ்டமர் வந்து அடிஷ்னலாக போட்டிருக்க சீட் கவர்ஸ் தான். நீங்கள் கஸ்டமர் வேணுன்னா வாங்கிட்டு சீட் கவர் ரிமூவ் பண்ணாலே போதும். இப்போ அடிஷ்னலாக வெளியில் போட்ட சீட் கவர்ஸ் தான் அது. ஸ்டேரிங் மவுண்டோட ஆடியோ கண்ட்ரோல்ஸ் வந்துடுது. ஒரு எட்டு பேர் தாராளமாக ஃப்ரீயாக உட்காந்து போகிறதுக்கு நல்ல பெஸ்ட் ஆப்ஷன் வண்டி. ஏசி போட்டால் ரெண்டு நிமிஷம் தான் கூலிங், டக்குன்னு கூலிங் வந்துடும். ஃப்ரண்ட்டில் கஸ்டமர் வந்து த்ரீ எம்ல சன்ஃபிலிம் போட்டிருக்காங்க. இந்த விண்ட்ஷீல்ட்லேயே சன்ஃபிலிம் வந்துடுது. கஸ்டமர் வந்து அடிஷ்னலாக ஃப்ரண்ட்டு விண்ட்ஷீல்டில் த்ரீ எம் ஸ்டிக்கர் போட்டிருக்காங்க. உங்களுக்கு நல்லா வெயிலையும் நல்லா ரிஃப்ளெக்ட் பண்ணும். உங்களுக்கு இப்போ நைட்டில் வந்து கண்ணு கூசாது, நல்ல உள்ள இருக்கால் தெரியாது, நீட்டாக இருக்கும் வண்டி. எவ்வளோ வெயில் அடித்தாலும் உங்களுக்கு உள்ள அந்தளவுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகாது.
Hyundai i twenty active, ஆக்டிவில் SX variant வண்டி பார்த்தீங்கன்னா இது டாப் மாடல். பார்த்தீங்கன்னா இதில் சைடு மிரரில் வந்து இண்டிகேட்டர் வந்துடும். இங்கே வந்து ஒரு கிரில்லு கொடுத்துருக்காங்க. ஃபாக்கர், டீஃபாக்கர் எல்லாமே ஆல்மோஸ்ட் இந்த வண்டியில் வந்துடும். டயர் பேட்டர்னும் நல்லா இருக்குது. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பத்தாயிரம் கோட் பண்ணியிருக்கு. இது டீசல் வேரியண்ட்டு. சிட்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு கிலோமீட்டர் கிடைக்கும். ஹைவேல போனீங்கன்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் கிடைக்கும். அஞ்சு பேர் வந்து தாராளமாக போகலாம். நல்லா வண்டி வந்து நீட்டாக இருக்குது. வண்டி ஓட்டுறதுக்கும் நல்லா அருமையாக இருக்குது. வண்டி வந்து நல்லா ஜென்யூனாக இருக்குது. இன்டீரியர் எக்ஸ்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பக்காவாக குவாலிட்டியாக இருக்குது, நீட்டாக இருக்குது. இந்த வண்டி வந்து நேரில் வந்து பாருங்கள், வண்டியை ஓட்டி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் கோட் பண்ணியிருக்கு. இதுக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஃபினான்ஸும் வந்து உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் பண்ணலாம்.
நாம் இப்போ பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா நிசான் டெரானோ வண்டி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வண்டி நல்ல பெரிய வண்டி, தாராளமாக அஞ்சு பேர் ஃப்ரீயாக உட்கார்ந்து போகலாம். நல்லா லாங்கில் ட்ரிப்லாம் போகிறதுக்கு ஒரு அருமையான வண்டி.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நிசான் டெரானோ எக்ஸ்வி ப்ரீமியம் வண்டி. இது ஒன் டென் பிஎஸ் வண்டி. எயிட்டி ஃபைவ் பிஎஸ் வருது, ஒன் டென் பிஎஸ் வருது. இதில் ஒன் டென் பிஎஸ் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். உங்களுக்கு ஹைவே பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆறு கீர் வண்டி, டீசல் வண்டி, சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தொம்பதாயிரம் தான் இருக்குது. பக்கா ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூல் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், அலாய் வீல்ஸ் வந்துடும், ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடுது. நல்ல சில்லுன்னு ஏசி, ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஏசி தான் இப்போ ரெடி பண்ணியிருக்காங்க. கஸ்டமர் இப்போ செவன்ட்டி ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா கிளச்சு, பிரேக்கு, சஸ்பென்ஷன் எல்லாமே கம்ப்ளீட்டாக மாற்றிட்டாங்க. வண்டி இப்போ எடுத்துகிட்டு போய் கஸ்டமருக்கு எந்த சர்வீஸ் பண்ணுற வேலையும் இல்லை, எடுத்து அப்படியே யூஸ் பண்ண வேண்டியதான். இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் இன்ஜின் மாதிரி இருக்குது. சிட்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு பதினேழு வருது. ஹைவேல இருபது இருபத்தொன்று வரையும் மைலேஜ் வருது. கேரண்டி மைலேஜ் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது சிட்டியில் யூஸ் பண்ணுறவங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் வண்டி, ஹைவேல யூஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஆப்ஷன் வண்டி. சின்ன வண்டியாக யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு பெரிய வண்டியாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்து முப்பத்தி ஐயாயிரம் தான் கோட் பண்ணுறோம். கஸ்டமர் கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்தது அப்படின்னா எண்பத்தி ஐயாயிரம் டவுன் பேமெண்ட் பண்ணுங்கள், பேலன்ஸ் அமௌண்ட் அப்படியே லோன் போட்டு கொடுத்துறேன். வண்டி இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வளசரவாக்கம், Alwarthirunagar, Chennai யில் இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பவர் விண்டோஸ் வந்துடும், மோட்டரைஸ்டு மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். உங்களுக்கு ஃபுல் டாப் அண்ட் வேணுனால உங்களுக்கு டியூல் ஏர் பேக் வந்துடுது. கம்பெனி இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துடும். ஃபேப்ரிக் சீட்ஸ் கவர் போட்டிருக்காங்க. ஏசி இப்போ தான் கம்பெனியில் விட்டு ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டாக இருக்குது. கிளச்சு, பிரேக்கு எல்லாமே இப்போ எல்லாமே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப தெளிவாக இருக்குது வண்டி. வண்டி எடுத்து கஸ்டமர் எந்த செலவும் பண்ண வேண்டாம், அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ரியர் சீட்லாம் ரொம்ப நீட்டாக க்ளீனாக இருக்குது. ஆ ரியர் ஏசி வந்துடும். ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நிசான் டெரானோ எக்ஸ்வி ப்ரீமியம் வண்டி. இது ஒன் டென் பிஎஸ் வண்டி. எயிட்டி ஃபைவ் பிஎஸ் வருது, ஒன் டென் பிஎஸ் வருது. இதில் ஒன் டென் பிஎஸ் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். உங்களுக்கு ஹைவே பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆறு கீர் வண்டி, டீசல் வண்டி, சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தொம்பதாயிரம் தான் இருக்குது. பக்கா ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்து முப்பத்தி ஐயாயிரம் தான் கோட் பண்ணுறோம்.
Ford EcoSport ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டைட்டனியம், அது ஃபுல் டாப் எண்ட் வேரியன்ட் வண்டி, டீசல் வேரியன்ட்டு. ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூறாயிரம் தான் ஓடி இருக்குது. தொண்ணூறாயிரமே பக்கா ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. இது லாஸ்ட்டாக தொண்ணூறாயிரம் சர்வீஸ் பண்ணிட்டாங்க. Oil, oil filter, A C filter, cabin filter எல்லாமே டோட்டலாகவே சேஞ்ச் பண்ணிட்டாங்க. கஸ்டமர் எடுத்து எந்த செலவுமே பண்ண வேண்டாம், அப்படியே யூஸ் பண்ண வேண்டியதான். ரீசெண்டாக கிளச்சு, பிரேக்கு, சஸ்பென்ஷன் எல்லாமே ஒர்க் பண்ணிட்டாங்க. கஸ்டமர் வந்து கண்டிப்பாக டெஸ்ட் ட்ரைவ் பாருங்கள். டெஸ்ட் ட்ரைவ் பார்த்துட்டு வண்டியோட குவாலிட்டி செக் பண்ணிவிட்டு என்கிட்ட நீங்கள் பேசுங்க. ரொம்பவே hundred percent quality, clutch, சஸ்பென்ஷன்லாம் புதுசாக இருக்குது. வண்டி எல்லாமே பக்காவாக பண்ணிட்டாங்க. கஸ்டமர் வாங்குறவங்களுக்கு எந்த சர்வீஸும் பண்ண வேண்டாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் கோட் பண்ணுறேன். கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா தாராளமாக seventy to eighty percent loan பண்ணி கொடுப்போம். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பம்பர்லேருந்து பேக் பம்பர் வரையும் ஒரிஜினல் பெயிண்ட், எதுவுமே ரீபெயிண்டிங் இல்லை, ரிப்பேர்டு ஒர்க் இல்லை, ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது. வண்டி ஓட்டுறதுக்கு அப்படியே புது வண்டி மாதிரியே இருக்கும். இப்போ லாஸ்ட் சர்வீஸில் கிளச்சு, பிரேக்கு, சஸ்பென்ஷன் எல்லாமே பார்த்துட்டாங்க. கஸ்டமர் எடுத்து இப்போதைக்கு எந்த சர்வீஸ் பண்ண வேண்டாம். சர்வீஸ் பண்ணி வெறும் ஐநூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு வண்டி. வண்டி எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பம்பர்லேருந்து பேக் பம்பர் ஒரிஜினல் பெயிண்டில் வரும். ஹெட்லைட்ஸ் ரெண்டுமே புது ஹெட்லைட்ஸ் கஸ்டமர் மாற்றிருக்காங்க. கம்பெனி சர்வீஸ் கம்பெனி லாஸ்ட் சர்வீஸில் மாற்றிருக்காங்க. கீழே ஃபாக் லேம்ப் வந்துடுது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே புது டயர், பிராண்ட் நியூ டயர். சைடில் பார்த்தீங்கன்னா சில்வர் குரோம் போட்டிருக்காங்க கஸ்டமர். இந்த டாப் எண்ட் வேரியன்ட்னால உங்களுக்கு ரியரில் வந்து டிஃபார் டி டிஃபாகர் வந்துடுது, ரியர் வைப்பர் வந்துடுது. டாப் எண்ட் வேரியன்ட்னால உங்களுக்கு நாலு பவர் விண்டோஸ் வந்துடுது, மோட்டரைஸ்டு மிரர் அட்ஜஸ்டபிள் வந்துடுது. சீட்ஸ் கவர் புது seats cover, leather seats cover போட்டிருக்காங்க. ரொம்ப தெளிவாக இருக்குது வண்டி. டாப் எண்ட் வேரியன்ட்னால உங்களுக்கு ஸ்டேரிங் மவுண்ட் ஸ்டேரிங் மவுண்டோட ஆடியோ கண்ட்ரோல்ஸ் வந்துடுது. ஃப்ரண்ட்டில் ரெண்டு ஏர் பேக் வந்துடுது. ஏசி அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது கூலிங். வண்டியோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா சிட்டிலே பதினெட்டு வரும், ஹைவேல இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வரையும் மைலேஜ் வரும். ரியர் சீட்லாம் இன்னும் யூஸ் பண்ணவே இல்லை, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நல்ல லெக் ரூம் ஸ்பேஸ் நல்லா இருக்கும். நல்லா ஆறு அடி சிக்ஸ் பாயிண்ட் டூ இருக்கவங்க கூட தாராளமாக உட்காந்து எந்திரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வண்டியோட பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா, வண்டி நீங்கள் சின்ன வண்டியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பெரிய வண்டியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அது தாராளமாக ஹைட்டாக இருக்கவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஹைவே யூசேஜ் பண்ணிக்கலாம், சிட்டி யூசேஜ் நல்லா பண்ணிக்கலாம். சிட்டியில் ஓட்டுறதுக்கும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு பெரிய வண்டி ஓட்டுற மாதிரி ஃபீல் இருக்காது. லாஸ்ட் சர்வீஸில் என்னென்ன ச சர்வீஸ் மாற்றிருக்காங்க அப்படின்னு filter, oil oil service, oil filter, air filter, wiper, bulb, total எல்லாமே எல்லா சர்வீஸுமே பண்ணிட்டாங்க. எல்லா சர்வீஸுமே பண்ணிட்டாங்க. ஃபோர்டில் விட்டு தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க வண்டி.